Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தொய்யக்கீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். அது கிராமத்து ஸ்டைலில் மண்மனம் மாறாமல் இப்படி மண் சட்டியில் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, சுவையும் மனமும் அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பற்ற வச்சுட்டு ஒரு சட்டி வச்சுக்கலாங்க. சட்டியில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். 4-5 காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா தண்ணி கொதிக்க விடலாங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் 2 கட்டு கீரையை நான் வாங்கி ஆஞ்சி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்தி விட்டு நல்லா ஒரு பாதி பதத்துக்கு நம்ம நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு 50% அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது கூட வந்து இன்னும் என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பாருங்கள், 4 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். நான் சின்ன தக்காளின்றதுனால 4 போட்டிருக்கேன். நீங்கள் 2 கூட சேர்த்திக்கலாம் பெருசாக இருந்துச்சுன்னா. இப்போ வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்ந்து 100 கிராம் வர அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் மட்டும் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க கீரைக்கெல்லாம் டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி வந்து ஒரு டம்ளர் விட்டுருக்கேன், தண்ணி கொஞ்சம் பத்தலை. அப்புறம் பூண்டு வந்து ஒரு 5-6 பல் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இது கூட உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஒரு தாளிப்பு ஃபேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொஞ்சம் ஆயில் தேவையான அளவுக்கு விட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கீரையில் எடுத்து கொட்டிக்கலாங்க. அருமையான சுவையில் கீரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.